வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்ன ஹரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய வெங்கடேச ஐயா இருக்கிறார். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க ஐயா.
ஐயா என்ன ஐயா ஒரு மரமே கொடுத்துட்டீங்க?
இது ஒரு அற்புதமான ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு தாவரம்.
ஆ.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த இலை, காய், இந்த வேர், பட்டை எல்லாமே வந்து மருத்துவ குணம் உள்ளது.
ம் ம் ம்
முக்கியமாக பெண்களுக்கு அந்த மாதவிடாய் கோளாறுகளை சரி செய்யும், தோல் நோய் சம்மந்தப்பட்டதையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது.
ம் ம்
இந்த பழம் இருக்குது பாருங்கள், அந்த பழ சாறு எடுத்து 2 வேளை நம்ம குடிச்சிக்கிட்டு வந்தோம்னு சொன்னால் மன அழுத்தம் தீராத அந்த டிப்ரெஷன் சொல்லுவோம்ல, மன அழுத்தத்தை சரி பண்ணும்.
ம் ம் ஓ, மன அழுத்தத்துக்கு சரியாம்மா? டேங்க அப்பா. ஆ.
அது தவிர்த்து இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள், ஹை பிபி ப்ரெஷர் அதிகமாக இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப துரிதமாக சரி பண்ணக்கூடிய மருத்துவ குணம் உள்ளது.
ம் ம்
உடல் சூட்டையும் குறைக்கும், அது உடல் சூட்டை குறைக்கும்.
ம் ம்
ஆனால் அதிகமாக அந்த இலையோ அந்த பட்டையோ அதிகமாக எடுக்கும்போது கழிச்சல் உண்டாகும்.
ம் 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 ஏன்னா குடலும் சுத்தம் பண்ணுது இது.
அதனால் மருத்துவருடைய ஆலோசனைப்படி அளவாக எடுத்துக்குங்க.
கஷாயம் வச்சுக்கும் போது குடலையும் சுத்தம் பண்ணும்.
சுத்தம் பண்ணும், சுத்தம் பண்ணும், கழிச்சல் உண்டாகும்.
ம் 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 ம்
மற்றபடி ஃப்ரீ ரேடிக்கல், எலக்ட்ரான் ஃப்ரீ ரேடிக்கல்னு சொல்லுவாங்க டெக்னிக்கலாக.
ம் ம்
அந்த எலக்ட்ரான் ஃப்ரீ ரேடிக்கலில் இது வந்து கண்ட்ரோல் பண்ணும்.
ம் ம்
அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அபரிமிதமாக கூட்டும்.
ம் ம்
ஆமாம், இம்மிடியட்டாக எடுத்த அந்த செகண்ட்லேருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
நோய் எதிர்ப்பு சக்திக்கு அருமையான ஒரு பழம். அந்த பழச்சாறு எடுத்தோம்னா,
ம் ம் தோல் நோய்களுக்கு எப்படி இது பயன்படுத்தலாம்?
இது பழச்சாறு தான், உள்ளுக்கு எடுத்தால் போதும்.
பழச்சாறு. இந்த நூனா இருக்குல்ல, நூனா காயில் நிறைய நன்மைகள் இருக்குது, பழத்தில் நிறைய நன்மைகள் இருக்குது, இலைகளில் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த நூனா இலை பார்த்தீங்கன்னாக்க எடுத்து நல்லா சீரகம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இந்த கை கால் வீக்கம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒத்தனை கொடுத்துட்டு வரும்போது கை கால் வீக்கம் சரியாகும். இது எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியல. அதே மாதிரி கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பழத்தோட சாறுகள் குடிக்கும்போது அந்த கட்டிகள் கரையும். அது தைராய்டு கிளாண்டில் இருந்தாலும் சரி, கர்ப்பப்பை நீர்க்கட்டி நார்க்கட்டியாக இருந்தாலும் சரி, கொழுப்பு கட்டியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து எடுத்துக்கணும். பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு இது அற்புதமாக உதவும். அதே மாதிரி இந்த பழ சாறை நீங்கள் சாப்பிட்டு வரும்போது உடல் வெப்பத்தை வந்து சரி பண்ணிடலாம். தோல் நோய்களுக்கு ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். என்னன்னாக்கா இந்த இலைகளை பறிச்சுக்கணும். பறித்து இந்த இலையை பெண்கள்னால் மஞ்சளோடு சேர்ந்து அரைச்சி பூசணும், ஆண்கள்னால் சந்தனத்தோடு சேர்ந்து அரைச்சி பூசணிங்கன்னா தோல் நோய்கள், தோல் சார்ந்த பிரச்சனை, சோரியாசிஸ் முதற்கொண்டு சரியாகுங்க. அதே மாதிரி இந்த நூனா பழம் சொன்னாருங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக பழுக்கும். இந்த பழம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன அழுத்தம், சர்க்கரை நோய், ஐபிபி, ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை, ஒவ்வாமை, ஜீரண கோளாறு, நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, வாதத்தினால பேரலைஸ்னால் ஏற்பட்ட வலிகள், அதே மாதிரி மூச்சு திணறல், மூச்சு கோளாறு, சுவாச கோளாறுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல நோய்களுக்கு இது பயன்படும். இந்த இலை குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா இதை பறித்து பார்த்தீங்கன்னாக்கா அரைச்சி நீங்கள் வெண்புள்ளிக்கிற இடத்துல பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா அந்த வெண்புள்ளி படிப்படியாக படிப்படியாக மறையும். நூனா பட்டை வந்து பல்வேறு நோய்களுக்கு பயன்படுது. நூனா வேறு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கஷாயம் போட்டு குடிச்சிங்கனாக்கா பேதி ஆகும், சுகபேதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். இப்படி பல்வேறு மருத்துவ குணங்கள் கொண்டது தான் இந்த நூனா இலை. இதை கஷாயம் போட்டு சாதாரணமாக குடித்தாலையும் பார்த்தீங்கன்னாக்கா குடல் சுத்தமாகும், பேதியாகும். சரிங்களா? இப்படி பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்ட இந்த நூனாவை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கீழே உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்ல தகவலை பகிர்ந்து ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவோம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்கள் அன்பை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறும் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.